உன்னைத்தாண்டி மணி 4 ஆச்சு, எந்திரி, எந்திரிச்சு அந்த பால் பாக்கெட்டை எடுத்துட்டு வந்து வாசலை தெளிச்சு கோலம் போடு. இதோடு மூன்றாம் முறையாய் கமலாவிடமிருந்து வந்த வார்த்தைகள் சான்வியின் காதில் விழ எழுந்து கொள்ள முயற்சித்த அவள் விழிகளோ 2 மணி நேர தூக்கங்கள் எங்களுக்கு போதாது என இவ்வுலகை காண மறுத்து நின்றது. மீண்டும் படுக்கையில் சாயப் போனவளை எழுந்திருச்சியா இல்லையா என்ற வார்த்தைகளில் அவள் கோபத்தை கொப்பளிக்க படாரென எழுந்து படுக்கையை மடித்து இதோ வந்துட்டேன் சித்தி என்ற வார்த்தைகளை தயக்கத்தோடு உதிர்த்துவிட்டு குளியலறை சென்று தன் சுத்தம் செய்து முடித்து குளித்து வெளியே வந்தவள் பால் பாக்கெட்டை எடுக்க வாசலுக்கு செல்ல முயல்கையில் கையில் பால் பாக்கெட்டோடு அவளை எதிர்கொண்டார் சிவன். போமா, போய் உள்ளவை அன்போடு சொல்லிவிட்டு அவள் கைகளில் அதை தந்துவிட்டு உள்ளே சென்று மறைந்தார் சிவன். வாசலை தெளித்து அதில் அழகாக கோலமிட்டவள் கோலத்தை விட்டு 2 அடி தள்ளி நின்று தன் கோலத்தை தானே மீண்டும் ரசித்துக் கொண்டாள். உள்ளே சென்று பால் பாக்கெட்டை பிரித்து அனைவருக்கும் காப்பி தயாரித்து முதலில் கமலா பின் சிவனுக்கு கொடுத்துவிட்டு சாத்விக் அறையை நோக்கி சென்றாள். சாத்விக் இப்பொழுதுதான் மேல்நிலை 2ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு சான்வி என்றால் கொள்ளை பிரியம். இருவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளோ என்று நினைக்கும் அளவிற்கு சிவனைப் போலவே அவனும் அவள் மேல் அளவற்ற பாசம் வைத்திருந்தான். அவன் அறைக்குள் நுழைய சுவரெங்கும் அவனும் சான்வியும் இருக்கும் புகைப்படங்கள் தான் நிறைந்து இருந்தது. அவனுக்கு பிடித்த எதுவாக இருந்தாலும் அது சான்வியின் தேர்வாகத்தான் இருக்கும். சான்வியும் அப்படித்தான். தன் தம்பிக்கு பிடித்ததே தனக்கும் பிடித்தது என்ற கொள்கையோடு இருந்தாள். அந்த வீட்டில் கமலா அவளை எந்த அளவிற்கு புண்படுத்துகிறாளோ அதே அளவிற்கு, ஏன் அதைவிட ஒருபடி அதிகமான பாசங்களை தந்தனர் சிவனும் சாத்விக்கும். தலையணையை கட்டி அணைத்து உறங்கும் தம்பியை 2 நொடிகள் ஆசை தீர ரசித்தவள் மெல்ல அவனை எழுப்பி ஹார்லிக்ஸை நீட்டினாள். அவள் எழுப்புதலில் விழித்து கொண்டவன் தன்னெதிரே நிற்கும் அவளை பார்த்ததும், போ, என் கூட பேசாத சான்வி, நான் உன் கூட டூ. அவசரமாக எழுந்து அவளிலிருந்து தூர நகர்ந்தான் சாத்விக். அவன் வாங்காத ஹார்லிக்ஸை ஒரு ஓரமாய் டேபிள் மீது வைத்துவிட்டு, சாத்விக் அண்ணா, என்னாச்சு உனக்கு? எதுக்கு அக்கா மேல இவ்வளோ கோபம்? செல்லமா கேட்டுக்கொண்டே அவன் அருகில் வர முயன்றாள். அவனோ, வேணாம், நீ ஒன்னே என்கிட்ட பேச வேணாம், இங்கிருந்து போ. சாத்விக் செல்லமாய் கோபித்துக் கொள்ள, சரி சரி அக்கா சாரி கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிரு சாத்விக் அண்ணா, என்ன தப்பு பண்ணுனேன்னு சொன்னா தானே தெரியும். அவனை சமாதானப்படுத்த முயன்றாள் சான்வி. போ, சொல்ல மாட்டேன். சாத்விக் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டான். ஓகே, நீ என்னன்னு சொல்லு. அப்படி நீ சொன்னா நீ என்ன சொன்னாலும் இந்த அக்கா கேட்பேன், சரியா? கட்டை விரலை உயர்த்தி ஓகே என்று சைகை காட்டி கேட்டாள் சான்வி. பிராமிஸ்? அவன் கேட்க, 100% ப்ராமிஸ் என்று உறுதி தந்தாள் சான்வி. சரி, கண்ணை மூடு அவன் கேட்டுக்கொள்ள அவள் கண்களை மூடுவதைப் போல ஒரு ஓரமாய் அவனை பார்க்க அதை பார்த்து கொண்ட Sathvik, promise is promise, don't try to cheat me அவளை கடிந்து கொண்டவன் அதற்கு மேல் நகராமல் நின்றான். அதை பார்த்த சான்வி இம்முறை உண்மையாகவே கண்களை மூடிக்கொண்டாள். சில நிமிடங்கள் கழித்து ஓபன் your eyes என்ற சாத்விக்கின் குரல் கேட்டதும் கண்ணை திறந்து பார்க்க தனக்கு முன்னே இருந்தவற்றை பார்த்து அதிசயித்து போனாள். அவளுக்கு மிகவும் பிடித்தமான கேக் ஒன்றில் அவள் பெயர் பொறிக்கப்பட்டு அதில் ஹாப்பி பர்த்டே அக்கா என்று ஒரு ஸ்மைலியோட இருந்தது. ஹாப்பி பர்த்டே செல்ல அக்கா, நீ எப்பவும் ஹாப்பியா இருக்கணும், அதான் இந்த குட்டி தம்பியோட தீராத ஆசை சொல்லிவிட்டு அவளை கட்டி கொண்டான் சாத்விக். தன் பிறந்த தினத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு ஒரு உறவையாவது தன் வாழ்வில் சம்பாதித்திருக்கிறோமே, அது போதும் என்று மனதிற்குள்ளே நினைத்தவளின் கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுக்க அதை கண்டுகொண்ட Sathvik, birthday baby don't cry, okay please என்று அவன் கெஞ்ச கண்ணீருக்கு விடுதலை கொடுத்து அமைதியானாள். பின் சிவனையும் கமலாவையும் சாத்விக் அழைத்து வர கேக் வெட்டி அனைவருக்கும் ஊட்டிவிட்டாள். சிவன் மனதார வாழ்த்தி ஆசீர்வதித்தார். கமலாவோ வழக்கம் போல், இப்ப இவளுக்கு இது மட்டும்தான் குறைச்சலாக்கும் என்று அலுத்து கொண்டார். அதெல்லாம் கண்டுக்காதக்கா, சும்மா விட்டு தள்ளு என்று சைகை காண்பித்தான் சாத்விக். சிவனும் கமலாவும் சென்றுவிட, சரி கண்ணை மூடுக்கா என்றான் சாத்விக். இப்பத்தானடா மூடுனே சான்வி கேட்க, கேக் அப்பாவோட கிஃப்ட், என்னோட கிஃப்ட் நான் தர வேண்டாமா, கண்ணை மூடுக்கா சாத்விக் அடம்பிடித்தான். அதெல்லாம் வேணாம் சாத்விக், நீயே என்று ஏதோ சொல்ல போனவளை, போதும் போதும், நீயே எனக்கு பெரிய கிஃப்ட் தான், அதனால தனியா கிஃப்ட் எதுவும் வேண்டாம்னு சொல்லி நழுவுறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ப்ராமிஸ் பண்ணுன மாதிரி நான் சொன்னதை கேட்டா இனிமேல் பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். சாத்விக் மீண்டும் கோபித்துக் கொள்ள வேறு வழி இல்லாமல் மீண்டும் கண்களை மூடினாள் சான்வி. இம்முறை கண்களை திறந்த அவளுக்கு முன்னே ஒரு அழகிய காட்டன் பச்சை புடவை ஒரு அட்டை பெட்டியில் படுத்து கிடந்தது. அதை எடுத்த சாத்விக் அவளுடைய தோள்பட்டையில் வைத்து கண்ணாடியை நோக்கி அவளை திருப்பினான். என் செலக்ஷன் எப்படிக்கா ஆசையோடு கேட்க, என் தம்பி செலக்ஷன் எப்பவுமே பெஸ்ட் தான் சொன்னவளின் குரலிலே லேசாய் தடுமாற்றம். ஆமா, இது வாங்க உனக்கு காசு எது என்று கேட்டவளின் கேள்விக்கு, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, ப்ராமிஸ் பண்ணின மாதிரி இன்னைக்கு நீ இதை தான் கட்டணும் என்று தன் பாசத்தால் அவளை அடக்க முயன்றான் சாத்விக். அதை ஏற்றுக்கொள்ளாதவளாய், சாத்விக் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு அவள் மீண்டும் அவனை அதட்டி கேட்க, தான் கேரம் போர்டு வாங்குறதுக்காக சேர்க்கப்பட்டிருந்த புத்தர் உண்டியலில் இன்றோ புத்தர் வாய் திறந்து காணப்பட்டார். தன் சந்தோஷத்திற்காக அவன் சந்தோஷத்தை உடைத்தெறிந்த தம்பியை நெஞ்சோடு சேர்த்து அணைத்து யாரும் அறியா வண்ணம் கண்ணீர் விட்டாள் சான்வி. மணியை பார்க்க அது 9:30 என காட்டியது.
அதற்கு மேல் பொறுக்க முடியாதவனாய், லீனா இன்னும் எவ்வளோ நேரம்தான் மேக்கப் போடுவ? டைம் ஆச்சு. இப்பவே அப்பா 5 டைம்ஸ் கால் பண்ணிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? சலிப்போடு கேட்டான் ஆத்விக். என்னடா ஆவி இவ்வளோ அவசரம் உனக்கு? உனக்கென்ன கோட் சூட் போட்டா வேலை முடிஞ்சது. ஆனா பொண்ணுங்களுக்கு அப்படியா? அதுவும் இன்னைக்கு இந்த உலகத்துக்கே நான் தான் இளவரசி. சோ அழகா தெரிய வேணாமா? ப்ளீஸ்டா ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு. லீனா அவனிடம் சொல்லிக்கொண்டு மேக்கப்பை தொடர்ந்தாள். இதே 10 மினிட்ஸே இவள் 10 டைம்ஸ் சொல்லியிருப்பா. மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸா? அலுப்போடு சோபாவில் சாய்ந்தவன் டைனிங் டேபிளை பார்க்க காலை 5 மணிக்கே எழுந்து அவன் கையாலே அவளுக்கு மிகவும் பிடித்த இட்லி சாம்பாரோடு புதினா சட்னி தயாராக காத்து கொண்டிருந்தது. அதையும் தன்னையும் ஒரு முறை பாவமாக பார்த்து கொண்டவன், லீனா இன்னும் நம்ம சாப்பிடவே இல்லை, சீக்கிரம் வந்தா சாப்பிட்டு கிளம்பலாம் என்று மீண்டும் குரல் கொடுத்தான். உனக்கு வேணும்னா நீ சாப்பிட்டுக்கோ ஆத்விக், எனக்கு வேண்டாம். நைட் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் ஓவர் ஆயிடுச்சு. சோ இன்னும் தலைவலி குறையல. ஒரு கிரீன் டீ மட்டும் சொல்லு ப்ளீஸ் சொல்லிவிட்டு மீண்டும் மேக்கப்பை தொடர்ந்தாள் லீனா. ச்ச, என்ன பெண் இவள்? இவளும் பாசத்தை காட்ட மாட்டா, பாசம் காட்டுற மனிதரையும் மதிக்க மாட்டா. என்னதான் ஃபாரின் கல்ச்சர்ல வளர்ந்து தேய்ந்தாலோ என்று சலித்து கொண்டு அவன் செய்த இட்லியை அவனே சாப்பிட்டுவிட்டு அவளுக்கான டீயை தயாரிக்க அவனே போனான். ஒரு வழியாக 20 நிமிடங்களுக்கு பின் கீழிறங்கி வந்தாள் லீனா. வந்தவள் ஆத்விக் முன் சென்று, டே ஆவி, நான் எப்படிடா இருக்கேன் என்று தன் சுற்றி காட்டி அவனிடம் கேட்டாள் லீனா. You look so gorgeous என்று கடமைக்கே வார்த்தைகளில் சொன்னான். நீ ரொம்ப லக்கி ஆத்விக். ஏன்னா இவ்வளோ அழகான பொண்ணு உனக்கு மனைவியா வரப்போறா இல்லையா? அதான் சொன்னேன்.